மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த பூமியில வாழ்ந்த அனைத்து உயிர்களுக்குமே வீடு அப்படிங்கிறது குடியிருக்கிறதுக்கு ஒரு இருப்பிடம் அப்படிங்கிறது கண்டிப்பா தேவை. பறவையா இருந்தா கூடு கட்டி வாழும், மிருகங்களா இருந்தா தங்களுக்கு தேவையான இடங்களை அதுகளே தேர்வு செய்துவிடும். இந்த மனிதர்கள் வந்து தனக்குன்னு சொத்தும் சேர்த்து தங்களுக்குன்னு நிறையா வீடு வைக்காங்க. அந்த மாதிரி வீடுகளை வந்து தங்கள் தேவைக்கு இல்லாம பல இடங்கள்ல வீடு கட்டி அதை சம்பாத்தியத்துக்கும் பண்ணிக்கிறாங்க. வேற வகையான வீடும் இதுல சொல்லலாம். அப்படிலாம் வீடு வந்து உயிர்களுக்கு வந்து கண்டிப்பான ஒரு தேவையான ஒரு இடம். இந்த வீடை வச்சு நிறைய மனிதர்கள் வந்து என்னென்ன அட்டூழியம் அக்கிரமங்கள்லாம் பண்றாங்க அப்படிங்கிறத தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். வீடு இது வந்து ஒரு மனிதன் தங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான ஒரு இதை நடத்துவதற்கு தேவையான ஒரு இடமா இருக்கணும். ஆனா அதை வச்சு அந்த வீட்டை வந்து வீடை கட்டி சம்பாத்தியம் பண்றதுக்குன்னு அதை ஒரு தொழிற்சாலை கூடமாகவும் வச்சிருக்காங்க. உழைத்து வாழ முடியாமல் சோம்பேறித்தனமாக சுற்றி திரியும் இந்த புரோக்கர்கள் வந்து பல மனிதர்களை வந்து ஏமாத்தி தங்களுடைய பொழப்பை வயித்தை வளர்த்துக்கிறதுக்கு நிறைய சேட்டைகள், அட்டூழியங்கள், அக்கிரமங்கள் செய்கிறாங்க. அந்த மாதிரி அயோக்கியத்தனம் அக்கிரமங்கள் பண்ணும் அந்த புறம்போக்கு கம்நாட்டிகளால் இந்த அப்பாவி ஏழை ஜனங்கள் வந்து தங்களுக்குன்னு குடியிருக்க ஒரு வீடு தேவை அப்படிங்கிற ஒரு கனவு ஆசையில இருக்கிற மனிதர்களை வந்து ஏமாத்தி வயிற்று பொழப்புக்காண்டி பிற மனிதர்களை ஏமாத்தி வாழும் அரசியல்வாதிகளுடைய சூழ்ச்சியால உருவாக்கப்படும் இந்த புரோக்கர் கம்நாட்டிகளால பல மக்கள் வந்து ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மக்கள் ஏமாற வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். இப்போ தூத்துக்குடியை எடுத்துக்கிட்டா இங்கே வந்து பல்வேறு பகுதிகளில் வந்து வாழ்வதற்கு தகுதியான சூழல் இல்லாத இடத்த வந்து இந்த அரசியல்வாதிகள்லாம் சூழ்ச்சியின் காரணமாக பிளாட்டு போட்டு அதை வித்துட்டாங்க. அதாவது நீர்வழி தடங்கள் அழிக்கப்பட்டு நீர்களுக்கு தேவையான ஆறு குளமாக இருக்க வேண்டிய இடங்களை வந்து பிளாட்டு போட்டு அதை ஃபுல்லாகவே ஏமாற்றி மக்கள்கிட்ட வித்துட்டாங்க. இப்போ அதில் குடியிருக்கிற மக்கள் வந்து இந்த மழைக்காலங்களில் வந்து மிகவும் மிக படு மோசமான சூழ்நிலையை மக்கள் சந்திக்க வேண்டிய நிகழ்வாக இருக்குது. அதை குறிப்பிட்டு சொல்ல போனால் இந்த தூத்துக்குடியில் உள்ள இந்த பூப்பாண்டியபுரம் வந்து மிக படு மோசமாகவே இருக்குது. இங்கே மக்கள் வாழ்வதற்கே தகுதி இல்லாத சூழ்நிலையாக அந்த மக்கள் வந்து இருப்பிடம் இருக்கே அப்படிங்கிற சூழ்நிலையில தினம் தினமும் அந்த இக்கட்டான சூழ்நிலையை வாழ்க்கையை நடத்த வேண்டும் அப்படிங்கிற காலத்தின் கட்டாயத்தில் அந்த சகதி கழிவு நீர்களுக்கு மத்தியில குடியிருந்து மக்கள் அன்றாட தங்களுடைய வாழ்க்கையை நடத்திட்டு வராங்க. ஒரு சில புரோக்கர்கள் நிலங்களை எல்லாம் வாங்கி வீடு கட்டி விற்பனை செய்து பொழப்பு நடத்தும் இந்த புரோக்கர்கள் வந்து சில அரசியல்வாதிகளுடன் கைகோர்த்து கொண்டு, அதாவது இப்போ அது சௌரியம் இல்லாத இடங்களை, மக்கள் வசிக்க சௌகரியம் இல்லாத இடங்களை வந்து அதை வந்து நிலங்களாக, விற்பனை நிலங்களாக மாற்றி அதில் வந்து மக்கள் வசிக்கிறதுக்கு தகுந்த இடம், எல்லா வசதிகளும் இருக்குது அப்படின்னு ஒரு பொய் விளம்பரங்களை கொடுத்து அதில் பிளாட்டு போட்டு அதில் குடியிருக்க வீடு கட்டி அதை வசதி வாய்ப்பாக ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடமாக மக்கள் வசிக்கக்கூடிய இடம் போல அப்படி மேற்பார்வையாக காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடுகளை வாங்கும் மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருங்க. ஏன்னா அதில் அந்த கட்டுமான பொருட்கள் எதுவுமே நல்ல தரமான பொருட்களை போட்டு இப்போ தூத்துக்குடியில் பல்வேறு பகுதிகளில் வந்து ரெடிமேடாக வீடு கட்டி விற்பனை செய்கிற இதாகவே இப்போ மக்கள் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. கட்டி விற்கிற வீடை வாங்கி அப்படி குடியேறுற மாதிரி தான் இப்போ எல்லா மனிதர்களுக்கும் மனநிலை இருக்குது. அந்த மாதிரி இப்போ வாங்க போகிற உங்கள் வீட்டை வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக வாங்குங்க. இல்லை ஒரு இடத்த நல்ல இடமா அப்படின்னு பார்த்து அதில் உங்களுக்கு உங்கள் தகுதிக்கு தகுந்தாப்புல நீங்களே கட்டுமான பொருட்களை வாங்கி வீடு கட்டி குடிபெறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ உள்ள ஆட்கள் வந்து வியாபாரத்தை தான் பார்க்காங்களே தவிர மக்களை பற்றி யாருமே சிந்திக்கிறது இல்லை. அவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து எப்படியாவது அந்த வீட்டை விற்று லாபம் பார்க்கணும் அப்படிங்கிற லாப நோக்கத்தில் தான் பார்க்காங்க. கடை வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, கார்ப்பரேட் வியாபாரிகளும் சரி, இந்த புரோக்கர் வியாபாரிகளும் அப்படிதான். இந்த வீடு வந்து கட்டுமான பொருள் எதுவுமே தரமான பொருளை போட்டு அந்த வீடை கட்டுவதில்லை. மேலும் அந்த வீடு ஏமாற்றி விற்பனை செய்வதற்காக அதில் வந்து அழகான வர்ணங்களை பெயிண்ட் அடித்து உங்கள் கண்களை கவர்ற மாதிரி வச்சு உங்களை ஏமாத்துற நோக்கத்துல தான் இந்த தொழில் நடந்துகிட்டு இருக்கு. அரசு வந்து நமக்கு வந்து எந்தவித ஹெல்ப்பும் பண்ணாது. ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய வேலை வந்து அரசோடைய வேலை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு லாபம் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவங்க எதையுமே கண்டுக்கிட மாட்டாங்க. குறிப்பாக சொல்ல போனால் இந்த டாஸ்மாக்கு, அதால மனிதனுக்கு கேடு நடக்கு அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் அரசே எடுத்து நடத்துது. அப்புறம் எப்படி இந்த மாதிரி குற்றங்களெல்லாம் அவங்க கண்டுக்க போகிறாங்க? ஏகப்பட்ட விளம்பரங்கள் படங்கள்ல சீரியல்ல வர்ற இதை புகைப்பிடிப்பது குற்றம், மது அருந்துவது குற்றம் அப்படின்னு விளம்பரத்தை போட்டு ஏமாத்துவாங்க. ஆனால் அது விற்பனை செய்கிறதும் அதே அரசாங்கம் தான். ஆனால் இந்த கேடுகெட்ட வேலை செய்கிறதையும் தடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம தான் நம்மளுக்கு வந்து தற்காப்பாக இருந்து நம்மளை காத்துக்கணும். கொஞ்சம் அறிவோடு இருந்து இந்த புரோக்கர் கம்நாட்டிகள்கிட்ட இருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ள பொதுநலம் கருதி வெளியிடுகிறேன். நன்றி, வணக்கம்.